அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். இன்றைய வீடியோ தொகுப்பு செம்மையாக்கல்களுக்கான அறிமுகம் என்றதோட தொடர்புடையதாக இருக்க போகுது. கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். உங்களினுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக நீங்களும் என்னுடைய வகுப்புல இணைந்து கொள்ளலாம். சோ இதுல பாருங்க, செம்மையாக்கல்கள் Adjustments சொல்லுவோம் ஆங்கிலத்துல. அப்படி என்றால் என்னன்றது தெரிஞ்சிருக்கணும் பிள்ளைகள். இந்த செம்மையாக்கல்கள் தொடர்பாக நீங்கள் கணக்கா விடயங்களை தெரிந்து வைத்திருக்கணும். இந்த செம்மையாக்கல் என்றது கனவே பெருசா இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறேன் இல்லை. என்னை பொறுத்தளவுல திடீரென்று 13ஆம் ஆண்டுல தான் படிக்கணும் என்று நாங்க மனம் மாறி இந்த கெட்டவனா இருக்கிறவன் நல்லவனா மாறுறது போல நாங்களும் எங்களினுடைய மனநிலையை மாத்தி கொள்வோம். ஆனா 12ஆம் வகுப்பினுடைய இறுதி தருணத்துல இந்த பாடம் படிப்பிச்சு முடிச்சிருவாங்க. அப்ப இந்த பாடத்துக்குள்ள நீங்க அதிகளவான விடயங்கள் நீங்க நல்ல தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப இதுக்குள்ள தனியார் உரிமை வணிகங்களினுடைய வருமான கூற்று, நிதிநிலைமை கூற்று, அட்டுரு முற்பணங்கள், அடுத்தது அறவிட முடியா கடன், பெருமான தேய்வு, இருப்பு, பெறுமதி சேர்க்கப்பட்ட வரி, EPF, ETF, இது தொடர்பான சகல விதமான சீராக்கங்களும் நீங்க நல்ல தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது எல்லாருக்குமே பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும். என்னடா இது இவ்வளவுத்தையும் போட்டு எங்களை தலைக்குள்ள ஏத்தி கொண்டு இருக்கிறாங்கடா. சோ இது அதிகளவான பாடங்கள் நீங்க இதை தொடர்ந்து 13ஆம் தரத்துல அல்லது இந்த தனியார் உரிமை வணிகத்துக்கு பிறகு இது தொடர்ச்சியாக கணக்கா பாடங்கள் படிப்பீங்க பிள்ளைகள். அப்ப இந்த படிக்கிற பாடங்களுக்கு வந்து அடிப்படை பேசிக்ஸ் இந்த செம்மையாக்கல் பதிவுகள் என்ற பாடம் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். சோ கட்டாயம் நீங்க இந்த செம்மையாக்கல் என்றதை விளங்கிக் கொள்ளணும். என்னட்ட படிக்கிற எல்லாருக்குமே இந்த செம்மையாக்கல் என்றதை நீங்க கட்டாயம் விளங்கிக் கொள்ளணும் என்றதுக்காக அதிகளவான வகுப்புகள் நான் எடுக்கிறது அதிகம். சோ இதுக்குள்ள இதை படிக்கிறதால நீங்க என்ன எண்ணத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க என்ற விஷயங்களை பாருங்க பிள்ளைகள். நீங்க கணக்கா விடயங்கள் இதை தொடர்ந்து படிக்க போற பாடங்களுக்கு இந்த செம்மையாக்கல் பதிவுகள் என்றது உதவியாக இருக்க போது, ஒன்று தனியார் உரிமை வணிகங்களினுடைய நிதி கூற்றுக்களை தயாரிக்கிறதுக்கு, பங்குடைமை வணிகங்களினுடைய நிதி கூற்றுக்களை தயாரிக்கிறதுக்கு, கம்பெனி வணிகங்களினுடைய நிதி கூற்றுக்களை தயாரிக்கிறதுக்கு, அதை விட காசு பாய்ச்சல் கூற்று, லாப நோக்கற்ற நிரூபணங்கள், பகுதி ஒன்று வினாக்கள், இப்படி பல்வேறு பாடப்பரப்புல அதிகளவான புள்ளிகளை பெற்று தருவதுதான் இந்த செம்மையாக்கல் பதிவு என்ற பாடம். சரிதானே? அது மட்டும் இல்ல, நீங்க ஏ லெவல் உயர்தரத்தை தொடர்ந்து தொடர்ச்சியா AAT, ACCA, chartered படிச்சீங்கன்னாலும் இதனுடைய பேசிக் நாலேஜ், ஈவன் நீங்க MBA படிச்சா கூடி இந்த செம்மையாக்கல் தொடர்பான பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு அக்கவுண்டிங் சம்பந்தமான சப்ஜெக்டுக்குள்ள வந்து கொண்டு இருக்கு. அப்ப இதுல இன்றைக்கு நான் சொல்லி தரப்போவது செம்மையாக்கல் என்ன என்ற விடயத்தை பத்தி மட்டும்தான் நான் இதுல உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அப்ப இதுல பாருங்க, செம்மையாக்கல்கள் என்றா என்ன, செம்மையாக்கல் பதிவு என்றா என்ன? அப்ப பல்வேறு விதமான வணிகங்கள், இப்ப நான் முன்னுக்கு காட்டின நான் பங்குடைமை, தனியார் உரிமை வணிகங்கள், கம்பெனி, லாப நோக்கற்ற நிறுவனங்கள், இப்படி பல்வேறு விதமான வணிகங்கள், கேஷ் பேசிஸ், அக்ரூட் பேசிஸ், அதாவது காசு அடிப்படை, அட்டுரு அடிப்படையை பின்பற்றி கணக்குகளை தயாரித்து கொண்டு இருக்க போகும். அப்ப இந்த கணக்குகளை தயாரிக்கல இந்த நிதி கூற்றுக்களை தயாரிக்கும் போது நிதியாண்டின் இறுதியில் சரியான கணக்கீட்டு மூலகங்களை இனங்கண்டு அளவீடு செய்து அறிக்கையிடுவதற்காக பொதுப்பேரட்டில் மேற்கொள்ளப்படும் சீராக்கங்கள். அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோணும், வணிகங்கள் இரண்டு விதமான அடிப்படைகள்ல கணக்கு செய்ய போகுது. ஒன்று காசு அடிப்படையை பின்பற்றும், சில வணிகங்கள் அட்டுரு அடிப்படை. அதிக அளவான வணிகங்கள் அட்டுரு அடிப்படையில தான் பிள்ளைகள் தங்களுடைய கணக்குகளை செய்து கொண்டு வருது. அப்ப இதுல பாருங்க, நிதி கூற்றுக்களை தயாரிக்கும் போது அப்ப நாங்க மிக பிரதானமாக இரண்டு விதமான நிதி கூற்றுக்களை தயாரிப்போம். ஒன்று வருமான கூற்று, நிதிநிலைமை கூற்று. அந்த நிதியாண்டு சரியான கணக்கீட்டு மூலங்களை இனங்கண்டு அளவீடு செய்து. அப்ப இதுல நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த இனங்கண்டு அளவீடு செய்து என்றது என்னத்தை குறிக்குது என்றதை தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப இதுல பாருங்க, இனங்காணல் அல்லது அதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவோம், ஏற்பிசைவு செய்தல், ரிகக்னிஷன் என்று சொல்லுவோம் ஆங்கிலத்துல. அளவிடுதல் என்றது மெஷர்மெண்ட். சரியா? அப்ப இனங்காணல் அளவிடல் கனவு அப்படின்னா என்னன்றே தெரியாது. அப்போ ஒரு வரைவிலக்கணத்தை நாங்க படிக்கக்குள்ள இந்த வரைவிலக்கணத்துல என்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கோம். இனங்காணுதல் அல்லது ஏற்பிசைவு செய்தல், ரெகக்னிஷன் என்றது குறிப்பிட்ட ஒரு விடயம் சொத்தா, பொறுப்பா, உரிமையா, வருமானமா, செலவீனமா என்றதை ஐடென்டிஃபை பண்றது. உதாரணமா மின்சாரம் என்று சொன்னால் இந்த அஞ்சுக்குள்ள இது செலவீனம் என்றதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். இயந்திரங்கள் என்ற சொத்து என்றதை ஐடென்டிஃபை பண்றது. அப்ப இந்த இனங்காணல் அளவிடல் இந்த ரெண்டுக்குமே நீங்க கணக்கா விஷயங்கள் எங்கட மனசுக்கு தோன்றதெல்லாம் செய்யறதா இல்ல. அப்ப இந்த இனங்காணல் அளவிடுதல் என்றதை செய்யறதுக்கு ஒரு சில ஆட்கள் தேவை. அதுக்கு முதல் இதை முடிச்சுட்டு போவோம். அப்ப சொத்தா, பொறுப்பா, உரிமையா, வருமானமா, செலவீனமாண்டு இனங்காண்றது. அளவிடுதல் என்றது அதனுடைய வேல்யூ. நாங்க என்ன பணப்பெறுமதியை போட போறோம்? ரூபா 10,000 போட போறோனா, 20,000 போட போறேனா, 25,000 போட போறேனா, 2.5 மில்லியன் போட போறேனா, அந்த பணப்பெறுமதி அளவிடல். அப்ப இனங்காணுதல் என்றது சொத்தா, பொறுப்பா, உரிமையா, வருமானமா, செலவீனமானத இனங்காணணும். அடுத்தது அளவிடுதல் என்றது அவற்றினுடைய பணப்பெறுமதி. அப்ப இந்த அளவிடல் இனங்காணல நீங்க உங்களோட மனசுக்கு தோன்றதுபடி செய்யறதா இல்ல. இந்த இனங்காணல் அளவிடுதல் என்றது கணக்கிட்டு எண்ணக்கருக்கள் அப்ப நீங்க ஒரு விஷயத்தை இனங்காண்றதுக்கும் அளவீடு செய்யறதுக்கும் கணக்கீட்டு எண்ணக்கருக்களை பின்பற்றணும். நியமங்கள், அதை விட வணிகங்களினுடைய கொள்கைகள், இப்படி பல்வேறு விதமான விடயங்கள் இருக்கு. இதை எல்லாத்தையும் கவனத்துல வச்சுக்கொண்டுதான் இது சொத்தா பொறுப்பா உரிமையா வருமானமா செலவீனமானது இனங்காண போறீங்க, அதற்குரிய பணப்பெறுமதியை போட போறீங்க. அப்ப இனங்காணல் அளவிடுதல் என்றதை அக்யூரேட்டா நாங்க செய்யறதுக்காக பொதுவாக நிதியாண்டின் இறுதியில மேற்கொள்ளப்படுகின்ற அட்ஜஸ்ட்மெண்ட் சீராக்கங்கள், அதைத்தான் சொல்லுவோம் செம்மையாக்கல் பதிவுகள். சரிதானே? அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரி செம்மையாக்கல் பதிவுகள் என்று நாங்க சொல்ல போறோம். அப்ப இந்த செம்மையாக்கல் பதிவுகளை நாங்க மேற்கொள்வதற்குரிய முதன்மையோடு பொது நாட்குறிப்பேடாக இருக்கும். அதற்குரிய மூலாவணம் பொது நாட்குறிப்பு கைச்சாத்தாக இருக்கும். இந்த விடயத்தை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். இந்த செம்மையாக்கல் பதிவுகள் நீங்க பொது நாட்குறிப்பேடு படிக்கல படிச்சிருப்பீங்க. என்னது இந்த செம்மையாக்கல் பதிவுகள் எந்த முதன்மை ஏட்டுல பதிவு செய்வாங்க? பொது நாட்குறிப்பேடு, பொது நாட்குறிப்பு கைச்சாத்தாக இருக்கு. அப்ப இதுதான் அந்த பிரதானமான நிதி கூற்றுக்கள். அப்ப இதுக்குள்ள பாருங்க, இந்த வருமான கூற்று கண்டது மிக முக்கியமா அனைத்து வணிகங்களும் தயாரி. இதை விடையும் வேற இருக்கும், அதை பத்தி நான் சொல்லல. பிரதானமாக அடுத்தது நிதி நிலைமை கூற்று. அப்ப வருமான கூற்றுல நீங்க பிரதானமா என்னென்ன விடயங்களை இனங்காண்டு அளவிடணும் பிள்ளைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. வருமான கூற்றுல வருமானங்கள், இரண்டாவது விடயம், இரண்டாவது என்ன பிள்ளைகள்? செலவீனங்கள். அப்ப வருமான கூற்றுல பிரதானமாக இரண்டு விடயங்களை நாங்க இனங்கண்டு அளவீடு செய்யணும். இது சரியான தொகையை நாங்க இனங்கண்டு அளவீடு செய்யணும். அதற்காக செய்யப்படுகின்ற பதிவுகளுக்கு பேர் தான் செம்மையாக்கல் பதிவுகள். அப்ப நிதிநிலைமை கூற்றுல என்னத்தை நாங்க இனங்கணுவோம் பிள்ளைகள்? சொத்து, பொறுப்பு, உரிமையாண்மையாக இருக்கும். சொத்து, பொறுப்பு, உரிமையாண்மை. அப்ப சரியான சொத்து பொறுப்பு உரிமையாண்மையை இனங்கண்டு அளவீடு செய்வதற்காக பொது பேரேடுல நாங்க சீராக்கங்கள் செய்வோம். அதற்கு பேர் செம்மையாக்கல் பதிவுகள். விளங்கி இருக்கும். இந்த டெபினிஷன் என்ன சொல்லுதுன்றது நல்ல தெளிவா இருக்க போனோம். கணவர் ஜஸ்ட் ரீட், வாசித்து விட்டு ஓடி விடுவார்கள். ஓகே, அப்ப வாசிச்சுட்டு மட்டும் போனா சரியா? இல்ல, அது என்னத்தை சொல்லுது, அதுல இருக்கிற டேர்ம்ஸ், சோ அது என்னத்தை எக்ஸ்பிளைன் பண்ண வருகுதுன்றது நாங்க விளங்கிக் கொள்வோம். அடுத்தது பாருங்க, இதை நான் விளங்கிக் கொள்றது ஒரு சின்ன ஒரு உதாரணம். அப்ப இதுல பாருங்க, 2024ஆம் வருடத்துக்காக வணிகம் ஒன்று மின்சார கட்டணத்துக்காக 350,000 காசாக செலுத்தி. அப்ப இப்ப எங்களுக்குரிய செலவீனம் எவ்வளவு ஏற்பட்டிருக்கு பிள்ளைகள்? 350,000 செலவீனம் ஏற்பட்டிருக்கு. காசு என்ற சொத்து எவ்வளவு குறைஞ்சிருக்கு? 350,000 குறைஞ்சிருக்கு. அப்ப மேலே திறந்திருக்கிற இந்த கொடுக்கல் வாங்கினால எங்களினுடைய மின்சாரம் என்ற செலவீனம் பாருங்க, 350,000 காசு செலுத்தி இருக்காங்க 2024 வருடத்திற்காக. அதே போல எங்களினுடைய காசு குறைஞ்சிருக்கும் 350,000. இப்ப நாங்க இனம் காண்றோம், என்ன இனங்காண்றோம்? மின்சாரம் என்ற செலவீனம் 350,000 என்றும் காசு என்ற சொத்து குறைவடைந்திருக்கு 350,000 இனங்கண்டு அளவீடு செய்திருக்காங்க. இதற்கு பிறகு பாருங்க, இன்னும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன தகவல் கிடைத்திருக்கு? மேலும் 2024 டிசம்பர் மாதத்திற்கான கட்டணம் 15,000 இன்னும் செலுத்தப்படவில்லை. அப்ப நாங்க ஆல்ரெடி ஐடென்டிஃபை பண்ணிருக்கோம், எங்களினுடைய மின்சாரம் என்ற செலவீனம் 350,000ஆகவும் எங்களினுடைய சொத்து குறைவடைந்திருக்கு, மைனஸ் குறைவடைந்திருக்கு, அதால மைனஸ் போட்டிருக்கேன், 350,000 போட்டிருக்கேன் காசு என்ற சொத்து. இப்ப எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, இன்னும் 15,000 செலுத்தையில 2024ஆம் ஆண்டு வருடத்துக்காக. அப்ப இப்ப நாங்க செய்ய வேண்டிய வேலை என்னண்டா பிள்ளைகள், ஆல்ரெடி 350,000 காசு கொடுத்துட்டோம், செலவீனமாக இனங்கண்டிருக்கோம். ஆனா அது சரியானதா? இல்ல, இங்க ஒரு சீராக்கம் செய்ய வேண்டியிருக்கு. ஏன்? இன்னும் ஒரு 15,000 செலுத்த வேண்டி இருக்கு. ஆகவே சரியான அளவீடு செலவீனம் தொடர்பாக எவ்வளவாக இருக்க போகுது பிள்ளைகள்? 365,000. அப்ப இதுக்கு முதல் பாருங்க, நாங்க 350,000 காசு கொடுத்திருக்கோம் என்றதை மட்டும் அளவிட்டிருக்கோம், இனங்கண்டு அளவிட்டிருக்கோம். அப்ப அது சரி. ஆனா இப்ப புதிய தகவல் சொல்லுது, எங்களுக்கு 15,000 இன்னும் கொடுக்கணும் என்று சொல்லுது. அப்ப 15,000 இன்னும் கொடுக்கணும்டா இப்ப நாங்க சொத்தை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணிருக்கோம், இனங்கண்டிருக்கோம். அப்ப இந்த தகவல்ல இருந்து இன்னும் ஒன்று நாங்க இனங்காண வேண்டும், அது பொறுப்பு. என்ன பொறுப்பு? சென்மதி மின்சாரம் என்ற பொறுப்பு. சரியா? இதுக்குரிய விளக்கங்களை நான் உங்களுக்கு போட்டு வர்றேன். ஸோ உங்களுக்கு வீடியோல அது தெளிவாக இருக்கு. அப்ப இந்த செலவீனம் என்ன செலவீனம் இனங்கண்டிருக்கம்? மின்சாரம் என்ற செலவு இனங்கண்டிருக்கம்.
மின்சாரம். சொத்து ஏன் குறைவடைந்திருக்க பிள்ளைகள்? காசு கண்ட சொத்து குறை, காசு. சரிதானே? இந்த விடயத்தை நீங்க தெளிவா தெரிஞ்சு கொண்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்ப இது வந்து இந்த கீழே தந்திருக்கு ரெட் கலர்ல தந்த தகவல் கிடைக்கிறதுக்கு முதல் நாங்கள் இனங்கண்டு அளவீடு செய்த விடயம். இப்ப திருப்பி எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு, 15,000 கொடுக்கணும். ஆகவே சரியான மின்சாரம் எவ்வளவு பிள்ளைகள்? மின்சாரம் என்று நாங்கள் அடையாளம் காண வேண்டியது 365,000. அப்ப இதற்காண்டி நாங்க ஒரு சீராக்கம் செய்யறோம், அதுக்கு பேர் தான் செம்மையாக்கல். அப்ப இப்ப பாருங்க, பொறுப்பு சொத்து குறைவடைந்திருக்கு 380,000. ஏற்கனவே நாங்கள் இனங்கண்டு விட்டமேன் எங்களினுடைய காசு குறைஞ்சிட்டுது. இப்ப 15,000 ரூபாய் இன்னும் கொடுக்கணும் என்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஆகவே கொடுத்துட்டோமா? இல்ல. அப்ப நாங்க இப்ப புதுசா ஒரு பொறுப்பினை நாங்கள் இனங்காண வேண்டும். இந்த பொறுப்புக்கு பேர் என்ன சொல்லுவோம் பிள்ளைகள்? என்ன பொறுப்பு? இதுக்கு பேர் சென்மதி மின்சாரம். சரியா? அப்ப இதைத்தான் செம்மையாக்கல் சொல்றாங்க. அப்ப பாருங்க, நாங்கள் அளவீடு செய்த விடயம் பொதுவாக நிதியாண்டின் இறுதியில ஒரு சில சீராக்கங்கள் இது போல செய்ய வேண்டியிருக்கும். அப்ப ஆல்ரெடி நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணின செலவீனம் சொத்து, இப்ப சரியான செலவீனம் சரியான சொத்து பொறுப்பை நாங்கள் நிதி கூற்றுக்கள்ல வருமான கூற்று நிதிநிலைமை கூற்றுல காட்டணும். அப்ப இப்படியான பதிவுகளுக்கு பேர் தான் செம்மையாக்கல் பதிவுகள். இதுலதான் இதை போலத்தான் இதை சீராக்கம் செய்து சரியான வருமானங்கள் செலவினங்களை காட்டுறதுக்காக நாங்கள் இதுல இருக்கிற அத்தனை விடயங்களையும் படிக்க வேண்டி இருக்குது. நல்ல தெளிவாக படிக்கணும். இதுல சென்மதி செலவினங்கள், முற்பண வருமானங்கள், பெருமான தேய்வு, இருப்பு தொடர்பான சீராக்கங்கள், வட் வரி, EPF, ETF. சரிதானே? சோ நாங்க இதெல்லாம் அடுத்த வருகின்ற வீடியோல தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமா இருந்தா உங்களினுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. Thank you.